வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள் பிறந்ததே ஒரு கலை உணர்வு கொண்ட அற்புதமான ஆவி. இவர்களின் மனம் கண்ணாடி போல பளபளக்கும், வெளிச்சத்தை காட்டும், ஆனால் ரகசியங்களை மறைக்கும். எந்த சூழ்நிலையிலும் சமநிலையை தேடும் இவர்களின் இயல்பு துலாம் ராசிக்காரர்களை மற்றவர்களிடமிருந்து தனித்துவமாக காட்டுகிறது. இவர்களுடைய சிந்தனை ஒரு சாமர்த்தியமான தந்திரம். காற்றில் பறக்கும் தாமரை இதழ் போல மென்மையாக இருந்தாலும் அதில் ஒளிந்திருக்கும் வல்லமை ஆச்சரியப்பட வைக்கும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு விதி தாமதமாக வரலாம், ஆனால் வந்தால் அதிர்ஷ்டம் அடங்காத அலை போல எழும். ஒரு சிறிய வாய்ப்பு இவர்களிடம் வந்தால் அதை பொன்னாக மாற்றும் திறமை இவர்களுக்கே உண்டு. குரு, சுக்கிரன், சனி இவர்களுக்கு நன்மை தரும் நேரங்களில் துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ராஜயோக நிலையை அடைகிறார்கள். வாகன யோகம், வீடு வாங்கும் யோகம், வெளிநாட்டு பயணம், திடீர் செல்வம் போன்றன இவர்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நேரத்தில் பூரணமாகும். இவர்களின் சிரிப்பு ஒரு ஆசீர்வாதம் போல சந்தித்தவர்களுக்கும் அதிர்ஷ்டத்தை பரப்பும் சக்தி கொண்டது. மேலும் துலாம் ராசிக்காரர்களின் பேச்சு மந்திரம் போல கவரும். வணிகம், ஊடகம், பத்திரிகை, சட்டம், ஆலோசனை மற்றும் கலைத்துறைகள் இவர்களுக்கு அற்புதமான வெற்றிகளை தரும். தங்கள் சிந்தனைகளை கவர்ச்சியான வார்த்தைகளில் சொல்லும் கலை இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஒரு கூட்டத்திலே அவர்கள் பேசும்போது எல்லோரும் மௌனமாக கேட்பார்கள். சில சமயம் இவர்களின் தொழில் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இறுதியில் வெற்றியின் உச்சியை அடைவது உறுதி. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் காதலில் கவர்ச்சியின் சாம்பியன்கள். இவர்களின் பார்வை, மென்மை பேசும் முறை அனைத்தும் எதிரொலியின் மனதை இழுக்கும் ஒரு காந்த சக்தி. இவர்கள் ஒரு உறவில் இருக்கும் போது அதை அழகான கவிதையாக மாற்றுவார்கள். உண்மையான பாசத்தை தந்தால் இவர்கள் வாழ்க்கை முழுவதும் நம்பிக்கையுடன் வாழ்வார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு, மகிழ்ச்சி அனைத்தும் சேரும். சில நேரங்களில் மன உணர்ச்சிகள் அதிகரிக்கலாம். ஆனால் சற்றே சமநிலையை வைத்து கொண்டால் இவர்களுடைய வாழ்க்கை சொர்க்கம் போல மாறிவிடும். அதிலும் முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக நவீனமாக இருந்தாலும் உள்ளே மிக ஆன்மீகமானவர்கள். தியானம், யோகா, இசை வாசிப்பு, பூஜை போன்றவற்றில் ஈடுபட்டால் இவர்களின் அதிர்ஷ்டம் 10 மடங்காகும். கிரக நிலைகளில் சனி உச்சமடைந்த காலகட்டங்களில் இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை நோக்கத்தை ஆழமாக உணர்வார்கள். ஆன்மீக ஒளி இவர்களுக்கு தன்னம்பிக்கையையும் அமைதிகளையும் ஒரே நேரத்தில் வழங்கும். மேலும் இவர்கள் ஒரு அறையில் நுழைந்தவுடன் அந்த இடம் உயிர் பெறும். கலை, அறிவு, அழகு, சமநிலை இந்த 4 வார்த்தைகள் துலாம் ராசிக்காரர்களை வர்ணிக்க போதாது. மேலும் இவர்களின் வாழ்க்கை சில சமயம் தாமதமாக மலரும். மலராக இருந்தாலும் மலர்ந்ததும் அதன் வாசனை உலகமெங்கும் பரவும். அந்த வகையில் துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் அழகு, கலை, செல்வம், காதல், கவர்ச்சி ஆகியவற்றின் தெய்வம். இந்த கிரகத்தின் காந்த சக்தி இவர்களை எப்போதும் பிரகாசமாக்குகிறது. துலாம் ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு எதுவும் அசாத்தியம் இல்லை. சனி இவர்களிடம் வாழ்க்கையின் ஒழுங்கை கொண்டு வந்து அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கிறது.
குரு சரியான இடத்தில் அமர்ந்தால் அந்த நேரம் இவர்களுக்கான ராஜயோகத்தின் துவக்கம் ஆகும். சில சமயம் செவ்வாய் திடீர் முன்னேற்றத்தை தரும். ஒரு நாள் காத்திருந்த கனவு அடுத்த நாளே நினைவாகும். இவர்களின் ஜாதகத்தில் கிரகங்கள் ஆட்டம் போடும் விதமே இவர்களின் வாழ்க்கையின் அற்புதம். நிமிடத்தில் மாற்றம், ஆனால் அது உயர்வாகத்தான் இருக்கும். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் ஒரு மெதுவாக மூழ்கும் சூரியன் போல் இருக்கும். ஆரம்பத்தில் அமைதியாக, ஆனால் பின்னர் வானம் முழுவதும் தங்கமாக மாறும். இவர்களுக்கு சுக்கிரன், குரு, சனி மூவரும் இணைந்து நன்மை தரும் நேரம் வரும்போது வாழ்க்கை முழுவதும் செழிப்பு நிரம்பும். வணிகத்தில் ஒரு சிறிய முயற்சி செய்தாலும் பெரிய லாபம், வேலைவாய்ப்பில் ஒரு சிறிய முயற்சி செய்தாலும் பெரிய பதவி கிடைக்கும். இவர்கள் மனதில் நினைப்பதை பிரபஞ்சம் உண்மையாக்கும் சக்தி இவர்களுக்கே உண்டு. சிலர் இவர்களை அதிர்ஷ்டக்காரர் என்று சொல்லி பொறாமைப்பட்டாலும் உண்மையில் அவர்கள் உழைப்பும் நம்பிக்கையும் தான் இவர்களின் அதிர்ஷ்டத்தின் அடையாளம். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல கட்டங்களில் ராஜயோகம் உருவாகும். சனி இவர்களின் தைரியத்தையும் பொறுமைகளையும் சோதித்த பிறகு குரு அதற்கான பலனை வழங்குவான். வணிகம் நடத்துவோர் பெரிய அளவில் விரிவாக்கம் காண்பார்கள். கலைஞர்கள் புகழின் உச்சியை அடைவார்கள். அரசியலில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். இவர்களுக்கு நிதி ராஜயோகம், குரு சுக்கிர ராஜயோகம், லக்ன அதிபதி உச்சம் போன்ற பல வல்லமை வாய்ந்த யோகங்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டு. ஒரு நாள் இவர்களின் பெயர் அவர்கள் நினைக்காத உயரத்தில் ஒலிக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் அழகை நேசிப்பவர்கள் என்பதால் வீட்டை ஒரு அரண்மனை போல் அமைக்க ஆசைப்படுவார்கள். சனி தன் நன்னிலைமையை அடையும் காலங்களில் இவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் மிக வலுவாக வரும். குடும்பத்தில் அமைதியும் செல்வமும் சேரும். வீட்டில் உள்ள ஒவ்வொருவர் சுவர் கூட இவர்களின் உழைப்பில் நினைவாக இருக்கும். சிலர் ஒரு முறை வீடு வாங்கி நிறுத்த மாட்டார்கள். இரண்டாவது மூன்றாவது வீடுகளும் இவர்களுடைய அதிர்ஷ்டத்தில் சேரும். இதுதான் துலாம் ராசிக்காரர்களின் செழிப்பு வாழ்க்கையின் அடையாளம். அதேபோல் துலாம் ராசிக்காரர்களுக்கு கார் என்பது வெறும் வாகனம் அல்ல, அது அவர்களின் கனவின் நீட்சியாகும். சுக்கிரன் நன்மை தரும் காலங்களில் புதிய வாகன யோகம் பலமாகும். திடீர் பேனஸ், லாட்டரி அல்லது எதிர்பாராத வருமானங்கள் மூலம் கார் வாங்கும் வாய்ப்புகளும் வரும். சிலர் காரை வாங்கிய நாளே அதிர்ஷ்டத்தின் திசை மாறும். சிலருக்கு சனி சுக்கிரன் சேர்க்கை வந்தால் அந்த கார் வெறும் சுக வாழ்க்கை அல்ல, அதிர்ஷ்டத்தின் சின்னமாக மாறும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை ஒரு அழகான காவியம். கணவன் மனைவி இடையே புரிதலும் பாசமும் நிறைந்திருக்கும். குழந்தைகள் இவர்களின் பெருமை, குடும்பத்தினரின் நலம் இவர்களுக்கு உலகத்தின் மையமாக இருக்கும். சண்டைகள் வந்தாலும் அவை நீண்ட காலம் நீடிக்காது. சிரிப்பு, பாசம் எல்லாவற்றையும் தீர்த்துவிடும். மிகுந்த பொறுமையுடனும் நிதானத்துடனும் குடும்பத்தை நடத்தும் இவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் வளமாகவே இருக்கும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு தங்கள் தொழில் ஒரு கலை. எந்த வேலையிலும் அவர்கள் ஸ்டைல் கொண்டு செய்வார்கள். கலை, வடிவமைப்பு, சட்டம், வணிகம், பேச்சுத்திறன் சார்ந்த துறைகள் இவர்களுக்கு அற்புதமான வெற்றிகளை தரும்.
சனி இவர்களை சோதிக்கும் போது கூட அவர்கள் தடுமாற மாட்டார்கள். அமைதியாக போராடி இறுதியில் வெற்றியை பெற்றுக்கொள்வார்கள். இவர்களின் தொழில் வாழ்க்கை ஒரு கதை மாதிரி. ஆரம்பத்தில் சிரமம், நடுவில் தைரியம், முடிவில் வெற்றி. ஏனென்றால் வரவிருக்கும் ஆண்டுகளில் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கங்களின் நேரம். குரு இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கும். சனி தங்களுடைய நிலையை நிலைப்படுத்தும். தொழிலில் உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, பணத்தில் பெருக்கம் அனைத்தும் ஒரே நேரத்தில் சேரும். இவர்களின் எதிர்காலம் ஒரு பிரகாசமான வானம் போல. எந்த இருளும் அவர்களை மறைக்க முடியாது. துலாம் ராசிக்காரர்கள் பிறந்தது வெறும் வாழ்வதற்காக அல்ல, மற்றவர்களை ஒளிவிடச் செய்யும் விதத்தில் வாழ்வதற்காக. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள் பிறவியிலேயே நீதியின் பிரதிமை. அவர்களின் வாழ்க்கை எப்போதும் சமநிலையை காப்பதற்காகவே இயங்கும். அவர்கள் யாரையும் காயப்படுத்தாமல் எல்லோரிடமும் அன்புடன் நடந்து கொள்வது அவர்களின் இயல்பு. அவர்களின் குரல் இனிமை, முகத்தில் காந்தம், பேச்சில் கவர்ச்சி இவை அனைத்தும் அவர்களை வெற்றிக்கு கொண்டு செல்பவை. அவர்கள் ஒரே நேரத்தில் அறிவும் கலை உணர்வும் நுண்ணறிவும் கொண்டவர்கள். எதை செய்தாலும் அழகாக செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மை அவர்களிடம் மிக வலிமையானது. அதனால் அவர்கள் வாழ்க்கை அழகாகவும் ஆழமாகவும் அன்பாகவும் இருக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் நேர்த்தி என்பது அவர்களின் அடையாளம். அவர்கள் உழைப்பதற்காக மட்டுமல்ல, அழகாக வெல்லும் கலைக்கு பிறந்தவர்கள். அவர்களுக்கு பேச்சுத்திறன், மன நுணுக்கம், தீர்மானத்திறன் மூன்றும் சேர்ந்து மிகப்பெரிய சாதனைகளை ஏற்படுத்தும். அவர்கள் நிதி, சட்டம், நிர்வாகம், வடிவமைப்பு, இசை, அழகுத்துறை அல்லது அரசியல் ஆகிய துறைகளில் தங்கள் திறமையை வெளிப்படுத்துவார்கள். பல துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் சொந்த வணிகத்தை தொடங்கி அதை ஒரு பிரபலமான பிராண்டாக வளர்ப்பார்கள். இதற்கு உதாரணமாக தொழில் யோகம் வலுப்படும் கிரகங்கள்: சுக்கிரன் கலை, அழகு, பணம், மகிழ்ச்சி தரும். புதன் உரையாடல் திறன், வணிக நுண்ணறிவு. குரு உயர்ந்த பதவி, அறிவு, பெருமை. அதிர்ஷ்டமான தொழில் பருவங்கள் 2028 2034 தொழில் துவக்கம், முயற்சி நிறைவு பெறும். 2039 2046 பதவி உயர்வு, வணிக வளர்ச்சி. 2050 2058 சமூக அங்கீகாரம், பெரிய சாதனை. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக வரும், ஆனால் வந்ததும் நிலையாக இருக்கும். அவர்கள் நிதானமாக செய்பவர்கள். ஒவ்வொரு முடிவையும் கவனமாக எடுப்பதால் அவர்கள் தவறாக செல்ல வாய்ப்பில்லை. குறிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் பண அதிர்ஷ்டம், சொத்து அதிர்ஷ்டம், புகழ் அதிர்ஷ்டம் ஆகியவை எல்லாம் குருவின் அருளால் வரும். சில சமயம் அவர்கள் தங்கள் முயற்சிக்கு தாமதமாக பலன் பெறலாம். ஆனால் அந்த பலன் பெரியது, நீடித்தது. உதாரணமாக பண அதிர்ஷ்டம் வலுப்படும் ஆண்டுகள் 2035 2042 நிதி நிலைத்தன்மை சேமிப்பு. 2048 2055 பெரிய சொத்து சேர்க்கை. 2060ற்கு பிறகு செல்வம், கௌரவம், தெய்வ அருள். ராஜயோகம் துலாம் ராசியின் பிரகாசமான பருவம். துலாம் ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் சுக்கிரன், குரு, சனி இணைந்தால் அது ஒரு பெரும் ராஜயோகம். அவர்களின் வாழ்க்கை சாதாரண நிலையிலிருந்து அரச வாழ்க்கையாக மாறும். அவர்களுக்கு அதிகாரம், செல்வம், சமூக மதிப்பு அனைத்தும் சேர்ந்து வரும். அவர்களுடைய முகத்தில் ஒரு அரச காந்தம் இருக்கும். அவர்கள் சென்ற இடத்தில் கவனம் அவர்கள் மீது திரும்பும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களை ஊக்குவிக்கும் வல்லமை கொண்டது. ராஜயோகம் வெளிப்படும் காலங்கள் 2032 2038 புகழ்பெறும் தொடக்கம்.
2044லேருந்து 2052 அதிகாரம், பணம், பெயர், உச்சம். 2058லேருந்து 2065 தெய்வ அருளுடன் உலகில் உயர்ந்த நிலை. துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்பது அவர்களின் ஆன்மா. மேலும் கிரக நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கலாம். வெளிநாட்டு வணிகம் அல்லது பிற வழிகள் மூலம் நிதி ஆதாயம் கிடைக்கும். நிதி நிலைமை வலுப்படும். தெளிவான திட்டமிடல் மற்றும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். நீண்ட காலத்திற்கு உதவும் நிதி பழக்க வழக்கங்களில் முதலீடு செய்வீர்கள். அக்டோபர் மாதம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இருந்தாலும் வார்த்தைகளில் கவனம் தேவை. தவறான புரிதல்கள் மூலம் பிரிவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வெளிப்படையான மற்றும் நேர்மறையான உரையாடல்கள் மூலம் தவறான புரிதல்களை நீக்க முடியும். பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு மன ரீதியான அழுத்தங்கள் ஏற்படலாம். எனவே உணர்ச்சிகளை அடக்கி குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது மன அழுத்தத்தில் இருந்து தவிர்க்க உதவும். அதிகமாக யோசிப்பது மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். எனவே உடல்நலத்தில் கவனம் தேவை. அதிகப்படியான தகவல்களை சேமிப்பது, கவலைப்படுவது, குறைவாக ஓய்வு எடுப்பது ஆகியவற்றிலிருந்து விடுபட முயற்சி செய்யுங்கள். முறையான தூக்கம் மற்றும் உணவு பழக்கத்தை பின்பற்றுங்கள். மாணவர்கள் இந்த மாதம் கவனச்சிதறல்கள் அல்லது ஊக்கமின்மை போன்ற சவால்களை சந்திக்கலாம். இருந்தாலும் நோக்கங்களில் தெளிவுடன் இருந்து நல்ல வழிகாட்டுதலுடன் படித்தால் பயனடைவீர்கள். அன்பளிப்பாக இருந்தாலும் யாரும் எதை இலவசமாக கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்து மலர்கள் சமர்ப்பித்து வழிபடுங்கள். ஏழைகளுக்கு உணவு அல்லது உதவி செய்வது நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் தரும். இந்த மாதம் எதிர்பாராத சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். அதே சமயம் தன்னம்பிக்கை இழக்காதீர்கள். உங்களின் சமநிலையான மனப்பான்மையும் பொறுமையும் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். அது மட்டுமில்லாமல் எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானமாக செயல்படுங்கள். முழுமையான தெளிவு கிடைக்கும் வரை காத்திருங்கள். தொழில் இலக்குகள் மற்றும் தனிப்பட்ட உறவுகள் குறித்து ஆழமாக சிந்தித்து சுய பரிசோதனை செய்து கொள்ள இது ஒரு நல்ல மாதமாகும். உங்கள் தேவைகள் மற்றும் விருப்பங்களுக்கிடையே சமநிலையை உருவாக்குங்கள். எந்த முடிவை எடுத்தாலும் நிதானமாக புதிய வழிகளை கண்டுபிடித்து அதன்படி செயலுங்கள். இன்றைய மாதம் நிதி நிலைமை சீராக இருக்கும். நீண்ட கால வளர்ச்சிக்கு வழி கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. முதலீடு செய்ய வாய்ப்புகள் கிடைத்தாலும் ரிஸ்க் எடுக்காமல் நம்பகமான வழிகளில் முதலீடு செய்யுங்கள். வரவு திருப்திகரமாக இருந்தாலும் குடும்ப தேவைகள் மற்றும் வீட்டு செலவுகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். சேமிப்பை பெருக்க துவக்குங்கள். உறவுகளில் அன்பும் அரவணைப்பும் காணப்படும். உங்கள் பிணைப்பு வலுப்படும். துணைவியுடன் சில சமயங்களில் பிடிவாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே பொறுமையுடனும் உணர்வு பூர்வமாகவும் கையாள வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக சகோதரர்கள் மற்றும் பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மன மகிழ்ச்சிகளையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும்.
உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானின் தெய்வமான மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். சுக்கிரனுக்கு வெள்ளை மலைகள் சாற்றி வழிபடலாம். இது செல்வம், அன்பு மற்றும் நல்லிணக்கத்தை காட்டும். ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் அல்லது வெள்ளை நிற பொருட்களை தானமாக கொடுப்பது சிறந்தது. ஏனென்றால் உங்கள் பேச்சிலும் செயலிலும் தைரியம் வெளிப்படும். இதன் காரணமாக பல காரியங்களை சாதிப்பீர்கள். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் அல்லது லாபகரமான விஷயங்கள் நடக்கும். மனதில் மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலைத்திருக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உடல் ஆரோக்கியங்களில் சிறிய அக்கறை தேவைப்படலாம். குறிப்பாக உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு அவசியம். சீரான உடற்பயிற்சி மற்றும் தியானம் செய்வது உங்களை மனதளவிலும் உடல் அளவிலும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நீங்க வாய்ப்புகள் உள்ளது. எனவே போதுமான அளவிற்கு தூங்க வேண்டியது அவசியம். இரு சக்கரம் அல்லது 4 சக்கர வாகனம் ஓட்டும் பொழுது மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. நிதி நிலைமை இந்த மாதம் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவு வாய்ப்புகள் உள்ளது. முதலீடுகள் பற்றி ஆலோசிக்க இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நிதானமாக முடிவுகளை எடுப்பது லாபம் தரும். கொடுத்த கடன்கள் மீண்டும் கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் சேமிப்புகள் உயரும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சில சுப செலவுகள் ஏற்படலாம். கல்வியில் மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். கல்வியில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். வெளிநாடு சென்று படிக்க முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான செய்திகள் கிடைக்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடின உழைப்பின் மூலம் வெற்றிகளை பெறுவார்கள். ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு மனதிற்கு தெம்பு தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேலதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமையான செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கான சாதகமான சூழல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சக ஊழியர்களுடன் இணக்கமான சூழலை பராமரிப்பது அவசியம். தொழில் அல்லது வியாபாரங்களில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் இரட்டிப்பாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் முயற்சிகளில் ஈடுபட நினைப்பவர்கள் தீவிர கவனம் செலுத்தலாம். கூட்டாளிகளுடன் இணக்கமாக செயல்படுவது வெற்றிகளை தரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து செல்வதால் உறவுகள் பலப்படும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சிகளை தரும். குடும்பத்தில் சுக நிகழ்ச்சிகள், பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்களின் ஆசை கிடைக்கும். உறவினர்களுடன் இருந்த மன வேறுபாடுகள் குறையும். இதற்கான பரிகாரம் உள்ளது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது நிதி நிலைமையை சீர்படுத்தவும் கடன் பிரச்சனைகளை தீர்க்கவும் உதவும். செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது தடைகளை நீக்கி வெற்றி பாதையை காட்டும்.
ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் அல்லது சிறிய உதவிகள் செய்வது அதிர்ஷ்டத்தை மேலும் அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் இனிவரும் மாதங்களில் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பீர்கள். எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கும். இது உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சிகளை தரும். முடிவுகளை எடுப்பதற்கு முன்னர் சிந்தனையுடன் செயல்படுங்கள். பேச்சிலும் செயலிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சிறு விஷயங்களுக்கு கோபப்படைய வேண்டாம். நிதி வரவு திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. புதிய முதலீடுகளை தொடங்குவதற்கோ அல்லது நிலுவையில் இருக்கும் முதலீடுகளில் இருந்த பலன்கள் கிடைப்பதற்கோ இது நல்ல மாதமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரங்களில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது ஒப்பந்தங்கள் மூலம் உங்கள் நிதி ஸ்திரத்தன்மை மேம்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். சிறிய சண்டைகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது நீங்கி மகிழ்ச்சிகள் உண்டாகும். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் ஆதரவும் உதவியும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. காதல் உறவுகளில் இனிமை கூடும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சுக்கள் சாதகமாக அமையும். சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று முருகப்பெருமானை வழிபடுங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த சிகப்பு நிற பூக்கள், செவ்வரலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம் ஆகிய நூல்களை பாராயணம் செய்வது நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க உதவும். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசியை கொண்டவர்கள் தங்கள் செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் அதன் பின் விளைவுகள் புரிந்து செயல்படுத்துவார்கள். தங்கள் எதிர்காலம் குறித்த முக்கியமான முடிவு ஒன்று எடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் அனுபவம் வழியே கற்ற விஷயங்களை பயன்படுத்தி எடுக்கும் அந்த ஒரு முக்கிய முடிவை தீர்மானியுங்கள். உங்கள் திறமைகளை மெச்சும் வகையில் சில வெகுமதிகளும் சிறப்பு அங்கீகாரமும் கிடைக்கும். துலாம் ராசியினரின் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் வெளிப்படையான பேச்சுவார்த்தைக்கு இடமளிக்கும் ஒரு சிறப்பு தினமாக இருக்கும். உங்கள் காதல் துணைவியுடன் மனம் விட்டு வெளிப்படையாக பேசுவீர்கள். உங்கள் மனதில் நீண்ட மாதங்களாக தீர்க்க முடியாமல் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு காண்பீர்கள். இதனிடையே உங்கள் காதல் உறவை பலப்படுத்த சிறிய முயற்சிகளை முன்னெடுப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் பெரும்பாலும் வெற்றிகளை தேடித்தரும். காதல் உறவில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். உங்கள் காதல் துணைவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது கூடாது. குறிப்பாக அவரை கடிந்து கொள்வது, எதிர்த்து பேசுவது கூடாது. காதல் உறவில் மகிழ்ச்சிகளை உண்டாக்க தன்மையாக பேசுவது அவசியம். திருமணம் முடித்த நபர்கள் குழந்தை பாக்கியம் தொடர்பான செய்திகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் அண்டை வீட்டாருடன் ஆரோக்கியமான உறவு உண்டாக்கும் வழிகளையும் கண்டறிவீர்கள். தங்கள் குடும்ப உறவுகளுடன் நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடும் நேரமும் கிடைக்கும். உங்கள் காதல் மனைவியுடன் வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். உங்கள் இலக்கை அடைய மனைவி மற்றும் பிள்ளைகளின் ஆதரவு கிடைப்பதோடு அது தொடர்பான பயணத்தையும் தொடங்குவீர்கள். நிதி விஷயங்களில் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் முதலீடுகள் எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே வருமானத்தை கொண்டு வரும். தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. உங்கள் நிலையான முடிவுகள் எதிர்பார்த்த வருமானத்தை கொண்டு வரும். புதிய தொழில் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். பணியிடங்களில் நீங்கள் பணிபுரியும் நபர்களுடன் கடன் வாங்குவதோடு பணத்தை கைமாத்தாக கொடுப்பதோடு கூடாது. அலுவலகத்தில் முக்கியமான சந்திப்புகள் சில நடக்கும். இந்த சந்திப்புகளின் போது கனிவாக பேசுங்கள். தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீர்கள். சிறு தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலில் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தை காணும்.
சிறந்த மாதமாக அமையும். நிதி நிலையிலும் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். நிதி நிலையை பொறுத்தவரையில் உங்கள் எதிர்பார்ப்பு ஏற்றபடி பணவரவு காணப்படும். சரியான முதலீடுகள் வழியே இந்த பணத்தை பல மடங்காக அதிகரிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த 40 நாட்களுக்குள் நல்ல விஷயங்கள் நடக்க உள்ளது. அந்த வகையில் வரும் 40 நாட்களுக்குள் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றது. காலபுருஷனின் 6ஆம் வீடு அதிக கடன், வட்டியில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகளும் இருந்தது. வெளிநாட்டில் வாழ்வோருக்கு பாதிப்புகள் அதிகளவில் இருக்கும். தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு அதிகளவில் பாதிப்புகள் இருக்காது. தாத்தா பாட்டிகளுக்கு பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருந்தது. மருத்துவமனையில் அனுமதிக்கும் சூழலும் உண்டானது. நெஞ்சில் சளி கோர்ப்பது, மறைமுகமான இடங்களில் பிரச்சனைகள் வருவது, எதிர்பார்க்கும் விஷயங்கள் நெகட்டிவாக நடப்பது போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருந்தது. எதை முயற்சி செய்கிறீர்களோ அந்த விஷயங்கள் தள்ளி போய் நடக்கும். 12ஆம் இடம் என்பது முதுகு எலும்பின் கீழ்ப்பகுதியில் பிரச்சனைகள் வருவது, கணுக்கால் பிரச்சனைகள் வரும், கட்டாய இடமாற்றம் உண்டாகும், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் ஏற்படும் சூழலும் உள்ளது. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வரும் மாற்றங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அந்த மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் வரும் வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளாக இருக்கும். இதுவரை கிடைக்காத வாய்ப்பாகவும் இருக்கும். இடம் மாறுகிறோமோ வீடு மாறுகிறோமோ என்று யோசிப்பதை தவிர்த்துவிட்டு பயன்படுத்தி கொண்டால் அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். விரயஸ்தானத்தில் இருக்கும் சூரியன் ஸ்தானம், சூரியன் சந்திரன் சேர்க்கை, அமாவாசை யோகத்தில் மகாலய பட்சத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றுள்ளதால் நீங்கள் உங்கள் அதிகாரியை விட்டோ அல்லது உங்கள் அதிகாரியை விட்டோ செல்லும் வாய்ப்புகளும் ஏற்படும். குறிப்பாக எலும்பு தொடர்பான பிரச்சனைகள், சிறு சிறு விபத்துகள், வயிற்றில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அனந்த சயனன், பத்மநாபன், ரங்கநாதன் எனும் படுத்த நிலையில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாமரை புஷ்பங்கள், செம்பு பாத்திரம், நெல், கோதுமை, ஒரு துண்டு வெள்ளத்தை வைத்து சுவாமிக்கு தட்சணையாக கொடுத்து வழிபடுவது. மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் சாதாரண நிலை காண்பதில்லை. இவர்களின் அதிர்ஷ்டம் ஒரு அலை போல் உயர்ந்து கீழிறங்கும் போல் தோன்றினாலும் ஒவ்வொரு வீழ்ச்சியிலும் ஒரு புதிய ராஜயோகம் உருவாகும். குரு துலாம் ராசியின் 9வது இடத்திலும் சனி 10வது இடத்திலும் அமைந்த போது இவர்களுக்கு அரச பதவி, பெரிய நிறுவனங்களில் தலைமை நிலை, புகழ்பெற்ற தொழில் அல்லது சொந்த வியாபாரத்தில் வெளிநாட்டு இணைப்பு போன்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பது குறித்து தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.